சுப்ரபாதம் ஒரு ஸ்லோகம் இரு விளக்கம். வத்கோபுர ஆக்ரசிகாராணி நிரீக்ஷமானா ஸ்வர்கா அபவர்க்க பதவீம் பரமாம் ஸ்ரயந்த மர்த்யா மனுஷ்ய புவனே மதிமாச்ரயந்தே ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். யாகமும் தர்மமும் செய்து மேலுலகம் செல்வார் போகின்ற வழியில் உன் கோபுரக் கலசம் கண்டு ஆனந்த சொர்க்கமும் மோட்சமும் விட்டு விட்டு வேங்கடம் போதுமென்பார் இந்த விந்தை பாராய். எண்ணறிய தவமியற்றி என் சுவர்க்கம் முக்தி பெறும் புண்ணியர்கள் செல்வழினின் புகழ் கோவில் கலசங்கள் கண்டனரே நின் கோயில் காட்சிக்கே பிறப்பெடுப்பார் புண்ணியனே அவர்க்கருள வேங்கடவா எழுந்தருள்வாய்.